ஹாய்ங்க, இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்புறம் வந்து நம்ம வீட்டில் என்னெல்லாம் செஞ்சோங்கிறத ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடச்சா பாருங்கள். மறந்துடாமல் புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக பணக்காரங்களாகிறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பணக்காரங்களாகிறதுக்குலாம் இல்லை, நார்மல்.
ஆமாம், அது இல்லாமல் கேட்டிருந்தாங்க ஸ்டார்ட் அப் வீடியோவும் போட மாட்டீங்க, எந்த இதுன்னு தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே இந்த வீடியோவில் மெயினாக நாங்கள் அதை பேசியிருக்கோம். அப்புறமா ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு.
ஹாய்ங்க, குட் மார்னிங். இன்னைக்கு சண்டே.
காலையிலே வந்து மங்களகரமாக சண்டே ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா இங்கே ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கல்யாணம், அது கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆமாம், கால்
அதுக்கு அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் ரெடி பண்ணுறோம் அப்படின்றத இந்த இந்த வாரம் தான் சண்டே விளாக் போடலான்ட்டு இருக்கோம். அப்படியே வாங்க க கண்ணி பண்ணலாம் வீடியோ.
ஆமாம், பார்க்கலாம்.
நல்லா ஏடிஎம்மில் கடந்த ஒரு நானூறுவாயும் தொடச்சி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஆ, அடிக்கடி ஏடிஎம் போகிறதுனால பல்க் அமௌண்ட் ஏடிஎம்மில் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிடாதீங்க.
ஏதோ
ஏதாவது அப்பப்போ சில்லறை கிடைக்கிறத தொடச்சி ஏதாவது தேவைன்னா போய் எடுத்துகிட்டு ஏன் போயிட்டு வந்து படுத்துருந்தாங்க என்ன மட்டும். இப்போ தான் வந்து மேடம் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அந்த சிரப்பை குடிக்கலாமா வேணாமான்னு பத்து பதினஞ்சு நிமிஷமாக அப்படியே உட்காந்துருக்கேன். அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கான். முன்னாடி பண்ணுறாங்க, எப்படி குடிக்கலன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறான். இதுக்கு மேலே தாங்க நம்ம என்ன பண்ணுவோங்கிறதே தெரியல. இதுக்கு மேலே நீ ஏதோ ஸ்பெஷலாக பண்ணுறேன் அப்படின்லாம் சொன்னேன் நான் வேறு வீடியோவில். கொட்டாய் விடலாம், கொட்டாய் வரும். வருதா உங்களுக்கும்? நீ ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊரில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்களா? காலையில் ஏதோ சோறு ரெடி பண்ணுவான்னு பார்த்தா பாருங்க, மாதுளையும் ஆப்பிளும் வேணும் தான். ஏன்னா நீ கொஞ்சம் விலை கம்மியாக இருந்ததா நேற்று கேட்டா. நேற்று அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் கிட்ட போய் விலையை கேட்டேன்னா நூற்றறுபது ரூபா சொன்னோடனே வா வேணான்ட்டு விடான்ட்டான். அதான் இன்னைக்கு போயிட்டு ஒரு கிலோ மாதுளை அரை கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். அது சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம கரியர் சாப்பிட்றதுக்கு இங்கே மேடம் வந்து இதை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்.
வெயில்ல வச்சு ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு.
ரொம்ப பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல நம்ம வீடியோ அப்படி தாங்க. அதனால கேமரா கிளாரிட்டியும் சுத்தமாக மொக்கையாகுது. இங்கே வந்து மீன் வாங்கலாம்னு ஏற்றுட்டு வந்திருக்கா. ரெண்டு ஆக போகுது. காலையில் வாங்காமல் இப்போ வாங்குறாங்க மேடம். இந்த மீன் தாங்க அரை கிலோ நூறுரூவா, அரை கிலோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஜூஸ் பாட்டில் திரும்ப
எனக்கு இல்லைங்க, எங்க சிவா அவங்க தான் எனக்கு ஜூஸே வாங்கல, எனக்கு ஜூஸே வாங்கலாங்கிறான்.
நானும் குடிப்பேன்.
நான் கொடுக்கவே மாட்டேன் மேக்ஸிமம். இப்போ ஏன்னா எனக்கு ரொம்ப வெயில் அடிக்குதா, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது, அதனால சரி கூலிங்காக குடிச்சிட்டு போட்டோம் கொஞ்சோண்டு.
அரை கிலோ மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதை நான் கவலைன்னு தான் சொல்லுவேன், பெரிய கவலை. கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும் இருந்தாலும்.
ஏன் ஒரு காணாங்கத்தையா?
காணாங்கத்தையாம்மா? இல்லை, இது காணாங்கத்தை இல்லை, காணாங்கத்தை எனக்கு தெரியும். இது வேறு மீன். பார்க்க ஒரு இதுக்கு பாறை மீன் மாதிரியா இருக்கும். குழம்பு நல்லா இருக்கும், லைட்டான முள்ளு இருக்கும் வாளுக்கு நேரம். அதை போய் சுத்தம் பண்ணிட்டு வரும். அம்மாவுக்கு கொடுக்கணும். அம்மாவுக்கு அதிகமாக கொடுப்பியா கொஞ்சமாக கொடுப்பியா சொல்லுப்பா. அம்மா கம்மியாக அதிகமாக கொடுப்பியா?
அச்சோ, இவ்வளோத்துக்கு வேணாம், இரு.
எவ்வளோ வேணாம்ப்பா. பார்த்தீங்களா, தாராள மனசு சிவாவுக்கு. அது என்னமோ அதிசயமாக இருக்குடி, கொடுக்க மாட்டான்.
இனிமே அவங்க கையாலேயே இத்தனை நாள் இது தெரியாம போச்சு.
அவளா கொடுத்தா அதிகமாக கொடுக்குறா.
ஆமா, இனிமே அவங்க கையிலேயே கொடுத்து வாங்கிக்குவேன்.
சரி, நல்லா இருக்காப்பா. சரி, மீன் சுத்தம் பண்ணிட்டு ஒரு வாட்டி தங்கம். தலைவர் பாருங்க படிச்சுட்டு இருக்காரு, எல்லாத்தையும் தூக்கி முளை முளைக்கு போட்டுட்டு. இவங்க வந்து நாஞ்சில் விஜயன் பிரச்சனையை வந்து பார்க்குறாங்க, போய் தீர்த்து வைக்கிறதுக்காக. அக்கப்படாத. என்னப்பா?
எனக்கு தோணுனா
நீ வச்சுட்டியா? போய் சொல்கிறான் பாருங்க. இப்போ தான் சோறு ஆகியிருக்கா, மணி ரெண்டாயிடுச்சு. இப்போ தான் குழம்பு வச்சிருக்காள். கூட்டி போட்டியா? மீன் ஒன்றும் போடல. மூஞ்சி இப்படி திருப்பி ஷேர் அடிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து இந்த வீடியோ மூணு மணிக்கு தாங்க போடலான் இருந்தோம். ஏன்னா குள்ளாய் குழம்பு வச்சதே மூணு மணிக்கு தான் வச்சு முடிச்சிருக்காங்க. அதனால தான் வீடியோவே போடல. அப்புறம் எங்கள் பாட்டி வந்திருக்காங்க. அப்படிதாம்மா, பாருங்க பாட்டியே வந்திருக்காங்க.
நான் போடணும். எத்தனை மணிக்கு?
இருங்க குழம்பு காட்டுறாங்க மேடம் வச்ச குழம்பு. என்னடி இது?
என்னது?
ஏதோ வெள்ளை வெள்ளையா இருக்கு, தண்ணி மாதிரி இருக்கு. ஐயா ஆ சொல்லு.
இப்பதான் அடுப்பே மிதிச்சுட்டு உட்காந்துருக்குறான்.
எனக்கும் வந்து அடிக்கடி ஒரு சண்டை வருதுங்க. எதனால கேட்டிங்கன்னா ஒரு உச்சக்கட்ட டென்ஷன் ஆகுறது எனக்கு என்னன்னா, நான் எது நல்லது சொல்றேனோ அதை செய்ய மாட்டேன்.
கொஞ்சமா இந்த குழம்பு நான் வெறும் குழம்பு சாப்பிடுவாங்க.
அவங்க அம்மா கருவாடு நல்லதுன்னு சொன்னாங்களா, இப்போ கருவாடு வாங்கி சாப்பிட்டா நல்லது அப்படி அம்மா அப்படிதானே?
சிவா நீ சாப்பிடுறியா?
நான் சொன்னப்போ அது நல்லது இல்லை, அவங்க அம்மா சொன்னோடனே நல்லதான். நான் சொல்லுவேன் எப்பயுமே, இந்த ஐரன் டானிக்க கூடி இந்த மாத்திரை போடுனா டாக்டர் சொன்னா செய்யல, அம்மா சொன்னா செய்யல. அப்போ புருஷன் வந்து கெட்டதை சொல்லிடுவான், அம்மா டாக்டர்லாம் நல்லா சொல்லுவாங்க.
ஆ அப்படியே நீ கதை விடாத.
யாரு நானா?
எங்க அம்மா சொல்லிதான் டானிக் எதுவுமே
அதாவது நான் இன்னும் கொஞ்ச நாள் ஓடிடுவாங்க. என்ன ரெண்டு மூணு மாசம் நான் வெளிநாடு போயிடுவேன். டெலிவரி ஆயிடுச்சுன்னா நிம்மதியாக அங்கே போயிட்டு துபாய்க்கு போயிட்டு அங்கே போய் பிளாக் போட்டு குப்பை அள்ளுற வேலையால சாக்கடை வந்தாலும் நான் போயிடுவேன்.
ஆமா,
இங்கே எதுக்கு பிடிக்கல எனக்கு, குடும்பம் குட்டியே கடுப்பாகுது. ஆனால் குழம்பு நல்லா இருக்கான்னு தாங்க நினச்சேன். ஆனால் குழம்பு உண்மையிலேயே சூப்பராக தாங்க இருக்குது. நாளைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது. சாப்பிட மாட்டாங்களா மீன் குழம்பு? ஏன் கேள்வியே
அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க.
நான் எப்பயுமே சாப்பிட்றது இல்லை.
எப்பயுமே சாப்பிட்றது இல்லையா?
ஏன் ஏதாவது பிளாஷ்பேக் இருக்கா?
நீ சொல்லுமா, நல்லா இருக்கா? நீ வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
நல்லாதான்.
சிவா நீ சொல்லுப்பா, சாப்பிட்டு பார்த்துட்டு.
ஏன் கேபியா ஏதாவது கதை இருக்கா பிடிக்காததுக்கு?
எனக்கு சோறு போட்டா தெரியாம நான் சாப்பிட்றேன் விடு. சாப்பிட்டு சொல்லு, நல்லா இருக்கா? டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ
சூப்பர்னு சொல்லு.
வெறும் சோத்தை தின்னுட்டு இவர் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாரு, நாங்க நம்பணுமா? அவ்வளோதாங்க நம்ம வீட்டு சண்டே. காசு இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம வார வாரம் நம்ம வீட்டில் சண்டே இப்படி தான் போகும். ஒன்றும் ஒன்றும் தடப்படாலாம் போகாத. ஆனால் இதுவே ஜாலி தான். இன்றைக்கி என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, போயிட்டு இந்த மாதுளை இதெல்லாம் வேணும் தான். கடைசியில் சந்தைங்கிறத மறந்துட்டு மேடம் நைட்டு சொல்கிறாங்க, இருந்த காசு எல்லாம் செலவானதுக்கு அப்புறம் சந்தைக்கு போகணுமா,
சந்தைக்கு போய் பெருசா நான் ஒன்றும் வாங்க போறது கிடையாதுங்க.
சரி சும்மா சுற்றி பார்த்தா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ஆ அதுக்காக தான் வீட்டுள்ளே இருக்கணா கொஞ்சம் டைம் பாஸ் இருக்கும், காத்தோட்டமாக வாக்கிங் போன மாதிரியும் இருக்கும். அதனால சொன்னான் போலாமா?
அவ்வளோதாங்க இந்த விளாக் இதோட அவ்வளோதாங்க. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குன்னு தெரியும். ஒரு நல்ல வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் லென்த்தாக போடுறேன். பாய்ங்க.